அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தன்னுடைய ஆர்வத்தாலும் திறமை ஆளும் தமிழ் சினிமாவில் ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கி கொண்டவர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். இந்த நிலையில் இவர் சந்தேகங்களை பூர்த்தி செய்த 2 நடிகர்களை பற்றி பார்ப்போம். பராசக்தி படத்தின் மூலம் வசனத்திலும் தமிழ் உச்சரிப்பிலும் இவரை மிஞ்ச ஆளே கிடையாது என்னும் அளவிற்கு கொடிகட்டி பறந்தவர் சிவாஜி. இந்த நிலையில் இவருக்கு நடிப்பில் ஆலோசனை கொடுத்தவர் தான் தங்கவேலு. மங்கையர் திலகம், உத்தமபுத்திரன் போன்ற படங்களில் இவர்கள் இருவரும் இணைந்து நடித்திருப்பார்கள். அதிலும் உத்தமபுத்திரன் படத்தில் இவர்கள் இணைந்து கலக்கிய நகைச்சுவைக்கு அளவே இல்லை. அந்த அளவிற்கு இவர்களிடையே நட்பு இருந்தமையால் சிவாஜியின் சந்தேகத்தை தீர்த்த நடிகர் என்ற பெயரை பெற்றுள்ளார் தங்கவேலு. மேலும் நடிப்பில் எந்த சந்தேகம் வந்தாலும் உடனே தங்கவேலுவின் வீட்டுக்கு சென்று, மாமா எனக்கு இதுல சந்தேகமா இருக்கு, நீ நடித்து காட்டு என்று சொல்லி கூர்ந்து கவனித்து அதை பயன்படுத்திக் கொள்வாராம் சிவாஜி. அவ்வாறு தன் உற்ற நண்பனைப் போல் சிவாஜி தங்கவேலுவை பார்த்துள்ளார். மேலும் தங்கவேலுவின் மறைவிற்கு பின்பு சிவாஜி சந்தேகங்களை கேட்க யாரும் இல்லாமல் இருந்தது. அதன் பின் நண்பராய் மாறியவர் தான் sinnijeynth. தமிழ் சினிமாவின் பன்முகத் திறமை கொண்டவர்களில் இவரும் ஒருவர். அதை கொண்டே சிவாஜி இவரையும் பயன்படுத்தி இருக்கிறார். அவ்வாறு சிவாஜி, ஏம்பா நாயுடு இந்த சீன் நீ நடிச்சா எப்படி நடிச்சு காட்டு என நடிக்கச் சொல்லி அதை படப்பிடிப்பில் பயன்படுத்திக் கொள்வாராம் சிவாஜி. இதுபோல இவர்கள் இருவரின் ஆலோசனைகளை முக்கியமாக கருதி இருக்கிறார் சிவாஜி. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.